உறுபசி என்ற நூல் குறித்து பேசுவதற்கு பூசாரிப்பட்டி பொள்ளாச்சி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவர் முனைவர் த.அருள்சோதி அம்மா அவர்கள் அவர்களை நூல் கருத்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். ஆமா, அருள்ஜோதி அம்மா.
ஒரு கேக்குதுங்களா ஐயா?
ஆ, கேக்குதுங்கம்மா, பேசலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நல்லதொரு நிகழ்வை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கும் ஐயா அவர்களுக்கு, வினோத் ஐயா அவருக்கு மிக சிறந்த ஒரு நன்றிகளை சொல்லணும். ஏன் அப்படின்னா, இன்றைய இயந்திரத்தனமான வாழ்க்கையில் புத்தக வாசிப்பு அப்படிங்கிறது குறைந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத விட அந்த அதுக்கான நேரம் ஒதுக்குவதில்லை. பேராசிரியர்கள் கூட அந்த துறை சார்ந்த அந்த வகுப்புகளுக்கான செய்திகளை மட்டுமே எடுத்துக்கொள்கிறார்களே ஒழிய ஆழமாக ஒரு புத்தகங்களை வாசிப்பது அப்படிங்கிறது நிறைய இடத்துல குறைஞ்சிருச்சு. அந்த வகையில புத்தகங்களை வாசிப்பதற்கு ஒரு தளம் அமைத்து அந்த புத்தகங்கள் முழுமையா வாசிக்கிறது மட்டும் இல்லாம அதை கருத்தா கேக்குதுங்களா ஐயா?
அருள்ஜோதி அம்மா, அம்மா அம்மா மன்னிக்கணும், இந்த வீடியோ வந்து ஆய்வா போச்சு, வீடியோ நேரம்
வந்துச்சுங்களா ஐயா?
நீங்க இப்படி வைக்கும் பொழுது நீங்க பேசும் பொழுது சேக்காக இல்லை நேரம் ஆயிடும். இல்லை இப்படியே கூட பேசுங்க எப்படினாலும்.
ஆஹ் சரிங்க, சரி சரி.
சரி, நன்றி.
அந்த புத்தகங்களை வாசிக்கிறத விட எல்லாத்தையும் வாசிக்கிறத விட நம்மளால ஒரு நேரத்துல ஒதுக்கி புத்தகங்கள் முழுமையா வாசிக்க முடியுமா அப்படின்னா முடியாது. ஆனா இந்த நிகழ்வு அப்படிங்கிறது நிறைய பேர் வாசித்து அதனுடைய அந்த பழங்களை புழிந்து சாறு எடுப்பது போல அழகா ஒரு இருபது நிமிடம் ஒதுக்கி அந்த சாற்றை கொடுப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆக்கச்சிறந்த ஒரு செய்தியாக இருக்கு. அந்த வகையில இந்த இணைய வழியில இந்த மிகப்பெரிய ஒரு புரட்சியை நடத்தி கொண்டிருக்கிற அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லி மகிழ்கின்றேன். ஆஹ் எஸ்ரா ஐயாவே தனி ஒரு சிறப்பு, எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு மனிதர். அவருடைய கதை போக்குகளும் சரி, எழுத்து ஆளுமைகளும் ஒரு தனித்துவமானவை. அந்த வகையில் அவருடைய அந்த உறுபசி நாவலை பேசுவதில் வந்து ரொம்ப மகிழ்ச்சி கொண்டேன். ஏன் இந்த உறுபசியை நான் எடுத்தேன் அப்படின்னா, இன்று இந்த உறுபசி நாவல் கட்டாயம் பார்க்கப்பட வேண்டிய, படிக்கப்பட வேண்டிய ஒரு நாவல். ஏன் அப்படின்னா, இந்த நவீன வாழ்க்கை முறையை உருவாக்கி இருக்கிற ஒவ்வொரு மனித சித்திரங்களின் மீதும் கசப்பின் வண்ணங்கள் நிறைந்த ஒரு கோப்பை எப்போதும் கைதவறி கவிழ்ந்து விடுது. அதான் உண்மை. அந்த சித்திரத்துக்கு அர்த்தமோ வடிவமோ இல்லை. ஏன்னா இந்த நவீன வாழ்க்கை, ஆஹ் ரொம்ப இயந்திரத்தனமான அப்படிங்கிறதுல நான் அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கிராமப்புறத்துல யாரோ ஒரு இடத்துல ஒரு வண்டி வந்ததுனாவோ இல்ல ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னா உடனடியா வீட்டை கதவை திறந்து வெளியே ஓடியாந்து என்னப்பா சத்தம், யாருப்பா அழுதுச்சு. ஒரு குழந்தை ஒரு ரெண்டு நிமிஷம் தொடர்ந்து அழுது அவங்க அம்மாவை திட்டுவாங்க, உள்ள எவ்வளவு நேரம் அழுதுட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு. ஆனா இன்று அந்த மனித நேயம் மறந்து போய்விட்டது. மனிதநேய மனிதனை மனிதனை நேசிக்கும் தருணம் கூட இப்ப குறைந்து போய்விட்டது. நம்ம எங்காவது போகும்போது ஒரு நேர்ச்சி இருந்ததுனாவோ ஏதாவது ஒரு செய்தி இருந்ததுன்னா கூட நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா கடந்து போயிடுறோம். இன்னைக்கெல்லாம் வாட்ஸ்அப் புலன வழியாக போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் வைக்கிறதான் யோசிக்கிறாங்களே ஒழிய அந்த ஸ்டேஜ்ல அது எதை கடக்கணும், அந்த சூழ்நிலையை மாற்றுவதற்காக யாருமே ஒரு தன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்வதில்லை. இந்த உறுபசி படித்து முடிச்ச உடனே யோசிச்சு எனக்கு தோணுது என்ன அப்படின்னா, சம்பத் என்னும் ஒரு நண்பன் இறந்த பின் அவனுடைய இறப்பின் நினைவுகளின் வழி மீண்டும் தொட்டு மீண்டு வரும் மூன்று நண்பர்களை. ஒரு மனிதன் இறந்த உடனே எல்லாமே மறந்து போயிருன்னு சொல்லுவோம் இல்லையா? சில வைரமுத்துடைய வயிர்கள் சொன்ன மாதிரி, அதாவது மரணத்தினால் சில சாபங்கள் கோபங்கள் தீருங்கிற மாதிரி ஒரு மரணம் ஒருவரை எப்படியாக நினைவுகளை மாற்றுகிறது, அவர் மேல வச்சிருந்த அந்த சிந்தனைகள் எப்படியாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தமிழ் இலக்கிய மாணவன் சம்பத்து, அவரோட வயது வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு. அவருடைய தொடக்கமே பார்த்தீங்கன்னா ஒரு அரசு மருத்துவமனையில் இறந்துட்டு அவரு இறந்திருக்கிறாருங்கிற செய்தியோட அந்த நகர்த்துவார் கதையை. எஸ்.ரா ஐயாவுடைய கதைகள்ல பாத்தீங்கன்னா எப்படியாக உள்ள போகும் போகவே அந்த கதை மாந்திராவே நம்ம மாறுற மாதிரி இருக்கும். எப்படி இப்படி ஒரு நம் நம்ம நீங்க இருக்கக்கூடிய ஆளுமைகளும் சரி, இல்ல கேட்கக்கூடிய ஆளுமைகளும் சரி, இந்த சம்பத்து போன்ற நிறைய கதை மாந்தர்களை நீங்கள் ச வாழ்க்கையில் சந்தித்திருக்கக்கூடும், இப்பொழுதும் சந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். அந்த சந்திப்பு இப்ப இந்த கதையை படிச்சோன்னே அட நம்ம பக்கத்துலயே ஒரு சம்பத்து இருக்கிறான்னு சொல்ற மாதிரி இருக்கு. அந்த இறந்ததுக்கு அப்புறம் வந்து நல்ல நண்பர்கள் ஆஹ் எந்த மாதிரி அப்படின்னா எப்பவுமே நினைவுகள் வந்து ஒரு ஒருவருடைய செயல்களை ஞாபகப்படுத்தும் இல்லையா? அந்த வகையில சம்பத்து அஹ் விருப்பமற்ற தொடர்புல இருக்கும் அவர்களுக்கு அவனுக்கு பிடிக்கல, ஒரு ஒரு சரி வேற வழி இல்லையே அப்படிங்கிற நட்பு தொடர்ந்துட்டு இருக்கிறாங்க. அவன் ஏன் அந்த கசப்பும் ஒரு வெறுப்பும் அவன் மேல இருந்துச்சு அப்படின்னா, இந்த கசப்புக்கு காரணம் வந்து புறச்சூழலா யாரு கூடயுமே அஹ் ஒத்து வராம ஊரோட ஒத்துவாள்னு சொல்லுவாங்களா, அந்த செய்திகள் இல்லாமல் சம்பத்து வந்து தன்னை தனித்துவமாக எந்த கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் வாழாம அவன் வாழ்வின் மீது பொறாமை ஏற்படும் மாதிரி அவன் எதுவுமே இல்லாம தனியா ஒரு வாழ்க்கையை உருவாக்கி அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனோ யதார்த்த வாழ்க்கையின் தோல்வியை மறைக்க தன்னுடைய கற்றற்ற எண்ணங்களின் மீது, அதாவது சில பேர் பாத்தீங்கன்னா அந்த மேக்கப் பண்ணிக்கிறதோ இல்ல நல்லா சிரிச்சு பேசுறதோ பாத்தீங்கன்னா தன்னுடைய சோகங்களை மறைப்பதற்காக மேல முலாம் பூசிப்பாங்க. இந்த பழைய பாத்திரத்தை எடுத்து பாத்தீங்கன்னா முலாம் பூசுறதுன்னு சொல்லுவோம். அதாவது அந்த பழைய அழுக்குகளை, பழைய பழசு அப்படிங்கிறத மறைப்பதற்கு உள்ளுக்குள்ள இருக்கிற அகச்சூழலை மறைக்க புறச்சூழலை மாற்றிக்கொண்டிருக்கும். அந்த மாதிரி சம்பத் வந்து அந்த தன்னுடைய அகச்சூழலை தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக புறச்சூழலை மாற்றிக்கொண்டு இருக்கின்றான். அப்ப சுதந்திரமா வாழ்ற மாதிரி அவன் பெரிய ஒரு பெரிய ஆள் மாதிரி யோசிச்சுக்கிறான். அந்த வந்து இயல்பான வாழ்க்கைக்கு ஒத்து வரல. இந்த செயலுக்கு பின்னாடி ஒரு சோகமோ ஏதோ ஒரு நிகழ்வு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சம்பத் தன்னுடைய தங்கையினுடைய இறப்பே அவனை இந்த நில இந்த மாதிரி ஒரு சமமற்றவனாக எல்லாரும் கூட இயல்பா இல்லாத மாதிரி மாற்றிடுச்சோ அப்படின்னு நினைக்க தோணுது. அந்த இறப்பை தவிர தன்னை தன் குடும்பத்திலிருந்து பிரித்து விட்டதாக எண்ணுகிறான். சம்பத்துக்குள்ள என்ன அப்படின்னா, அவனோட தங்கை இறந்ததுக்கு அப்புறம் அந்த ஒரு குற்ற உணர்வு வாழ்நாள் முழுவதும் அவனுக்குள்ள அந்த நம்ம ஏதோ ஒரு செயலை தொடங்கிட்டு ஏதோ ஒன்று நடந்துருச்சுன்னா அதுக்கு காரணம் நாமும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அந்த மாதிரி எண்ணங்களோட இருக்குது. அவன் அதை அந்த குற்ற உணர்வை மறந்த தருணங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குளத்திலும் ஆற்றிலும் குளிக்கும் போது மட்டும்தான் அந்த குற்ற உணர்வு இல்லாம குளிப்பது போல அவனுக்கு ஒரு உணர்வு. தங்கையோட இறப்பு ஒரு கடவுள் நம்பிக்கையற்றவனாக முழுமையாக மாற்றி விடுது. இவன் அந்த கல்லூரி அந்த விதையை வந்து மேல வளர்த்த ஆரம்பிச்சுக்குது. ஏன்னா சில சூழல்களும் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த நிகழ்வுகளும் நம்மளை முழுமையாக மாற்றும். வாழ்வை சரியாக வாழ்கிறோமா என்பதை விட இந்த மூன்று பேருக்கும் சம்பத்தடையும் வீழ்ச்சி நடுக்கத்தையும் பயத்தையும் தருது. இப்படி ஒரு மனிதன் இப்படியாக இருக்க முடியும்? ஒரு மனிதனுக்குள்ள ஏற்படக்கூடிய நடுக்கமும் அந்த த வீழ்ச்சியும் நமக்குள்ள ஒரு பயத்தை உருவாக்கி அதனை அவர்கள் சந்திப்பதே அவனிடத்தில் தங்களை பொருத்தி பார்க்கவோ ஆஹ் எதையுமே அவங்க கூட வச்சு பார்க்கறதுக்கான சிந்தனைகள் உயர்ந்தவனாக இருக்கக்கூடிய எதை பத்தியும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. எப்படி வீழ்ந்தான் அதை சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பயணம் மேற்கொள்ளும் போது அவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, ஒரு தமிழ் இலக்கியமோ எவ்வித ஈடுபாடும் இல்லாமல் கற்ற இவர்கள் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பயன்படுத்தும் போது ஆஹ் தாழ்வு மனப்பான்மை அவர்களுக்கு எப்போதுமே அவங்களோட இப்ப ஏதோ ஒரு திறமைகள் ஒரு இடத்துல இருக்கும்போது இவனுக்குள்ளும் அந்த எண்ணம் இருக்கும். அவங்களோட கம்பேர் பண்றப்போ ஒப்பீடு சிந்தனை இருக்கும். சம்பத் மூலம் உணர்த்தக்கூடிய அந்த நாவல்கள் எடுத்துக்கோ, இந்த நாவலை வந்து சம்பத்தின் வழியாக அது உணர்த்துகிறது எந்தெந்த மாதிரி செயல்களின். மணியின் வாழ்க்கையை முழுவதுமாக சொல்லும் மூலம் அது கிட்டத்தட்ட ஒரு சம்பத்தினுடைய உலகம் போலதான் இருக்குது. அவனுடைய இது சம்பத்துடைய முன் வாழ்க்கை யாழினியை நினைத்து அலைபாய்கிறது. முதல் முதல் அவனுக்கு ஒரு சின்ன காதல் வருகிறது. அது யாழினி மீது அது நிறைவேறாமல் போகிறது. ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் தனது முதல் காதல் நிறைவு பெறுகிறதா அல்லது கூடுகிறதா என்பதை விட அந்த நினைவுகள் என்றுமே நம்மளுடைய நினைவுகள் இருந்து விலகுவது அது ஏதோ ஒரு வகையில ஒரு இதா இருக்கும். அப்ப வி அந்த தட்டையான அந்த சிந்தனைகள் வந்து நமக்குள்ள சம ஒரு சாமானிய மனுஷனா இருந்தா கூட அது இருந்துகிட்டே இருக்கும். நம்ம எவ்வளவோ விஷயங்கள் இருந்தாலும் கல்லூரி காலத்துல யாழினியின் தோழனாத்தான் முதல்ல ஆரம்பிச்சு, இவன் திராவிட இயக்க போராளி, போராட்டங்கள் மூலம் சிறை செல்லும் மாணவன், ஒரு கதாநாயகன் போல வாழ்கிறான்.
பின் இவன் சந்திக்கும் போது சந்தோஷமான ஒரு வணிக பிரதியான ஒரு விஷயங்களை எப்படியாக பண்றான். ஒரு நாற்பத்தி ரெண்டு வயதுல அவனாக விரும்பிய திருமணம் செய்து கொண்டு வாழ்க. என்ன ஒரு கொடுமையான ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரு நாற்பத்தி ரெண்டு அவன் திருமணம் பண்ண ஓர் ஆண்டுகள்ல வந்து அவனோட ஆஹ் நிலை மரணத்தை எய்துகிறது. இதெல்லாம் மணியால ஜீரணிக்க முடியவில்லை. எந்தனாலும் அந்த கோலத்தை தன் தந்தைய ஒரு எதனால முதல் முதல்ல ஒரு மூன்று நண்பர்கள் இருக்கிறாங்க, அழகர், ஆஹ் மாரியப்பன். அந்த மூன்று நண்பர்கள் பெயர் சொல்லும் போதே அழகன், மானி மாரியப்பன், ராமதுரைன்னு மூன்று நண்பர்களுமே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சூழல்ல இருந்து அவங்க வெளியே போறாங்க. மணிக்கு வளர்க்கறதுக்கான காரணம் என்ன மாதிரினா, இவங்க அப்பா வந்து இவனை அடிச்சிடுறாரு சம்பத்தை. ஒரு ஏதோ ஒரு சூழல்ல அடிக்கும் போது அதை இவன் பாத்துடுறான். என்ன பண்ணிட்டான்னா சம்பத்தை அவங்க அப்பாவை அடிச்சிடுறான். ஒரு கோபம் வரும்போது எப்பவுமே சொல்லுவாங்க, அறிவு கோபம் அறிவை மறைக்கும் அப்படின்னு. அந்த சூழலை பார்த்த உடனே இவன் கூட சாவகாசம் வச்சுக்கிட்டு இவனோட தொடர்பு வச்சு அவர் பெற்றவர்களை எந்த சூழ்நிலையும் அடிச்சிருக்க கூடாது இல்லையா? அப்ப அடிக்கிறா அப்படின்னா இவன் கூட நம்மளோட எப்படி இருக்க முடியும்? இந்த செயல்பாடு எனக்கு வந்து மறக்க அவங்ககிட்டே சொல்லிடுவான், நீ எப்ப பெற்றவங்களை அடிச்சியோ அப்பவே என்னால வந்து இத ஏத்துக்கவே முடியாது, ஒரு உன்னோட என்னால தொடர்ந்தன்னா இந்த பழக்கங்கள் என்னை மாற்றிடுமோன்னு நினைக்கிறேன். தந்தையை அடிக்கும் செயலை கண்டித்து கடிதம் எழுதி விட்டுட்டு உன்னோட தொடர்பை துண்டிக்கிறேன் அப்படின்னு முடிச்சிருவான். துண்டிக்க துடிக்கிறேன்னு முடிச்சிருவான். நிச்சயம் மணியும் தன் தந்தையை அடிக்க வேண்டும் என்று ஒரு விஷயம் இல்லை. அப்போ ஒவ்வொரு செயலுமே வந்து ஒரு அணில கூட தன் விருப்பத்திற்கேற்ற வீட்டில் வைத்து வளர்த்து கொள்ளக்கூடிய அந்த வேதமை இருக்கக்கூடிய அந்த சூழல்ல பெற்றவர்களை நம்ம அடிக்கிறோம் அப்படின்னா மணி அவன் இறப்பன் தன் இயலாமையை நிறைத்து அழுது கொண்டு இறந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் நினைச்சு பார்க்கறான். அழகர் அப்படிங்கிற ஒரு இது பாத்தீங்கன்னா பொருளாதார நிலை எப்போதும் தோல்வியாக காட்டிக்கொள்ள விளையாத ஒரு நபர். தாழ்வு மனப்பான்மை அரைக்க அழகரை உண்மை கொண்டு குத்தி காயப்படுத்தும் ஒருவனாக இருக்கு. திராவிட இயக்க குடும்பத்துல பிறந்த ஒருவன் அந்த சூழல்ல வரக்கூடியவங்களுக்கு சம்பத் கல்லூரியில் அடையும் பெயர் என்பது தாங்கிக் கொள்ள முடியாததாகவே இருந்திருக்கும். பெரிய ஒரு பொறாமை நண்பர்களுக்குள்ள இருந்தா கூட நம்மளை விட வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு செய்திக்குள்ள இருக்கும்போது நம்மளால ஏத்துக்க முடியாது. அப்ப துவக்கம் அவனை வந்து ரயில் நிலையத்துல தனியா காக்க வைத்தது, ஆஹ் அவனுக்குள்ள நடந்த சில ஆத்திரம் மூட்டக்கூடிய செயல்கள், பயணத்துல இரவு உணவு, பழம், இதெல்லாம் எல்லா விஷயத்தையும் அப்படியே நினைவு கூர்றான். கீழே இருக்க நினைக்கிறான். டெல்லியில் அவனை வந்து சந்திக்கும் போது வீடற்றவர்களை பார்த்து இவர்கள் மென் உணர்வினால் தான் இப்படி வாழ்கிறார்கள் என்று குகை மனிதனை போல கோரை பற்களை உருவாக்கி கொண்ட அந்த சூழலெல்லாம் சொல்லும் போது அவனுக்கு ரொம்ப பெரிய ஒரு இதா இருக்கு. பணம் மட்டுமே சந்தர்ப்பங்களை உருவாக்கி தருகிறது, அதுவே ஒருவனை உயர்நிலைக்கு செல்ல வைக்கிறது. அதனாலேயே அழகர் இந்த வாழ்வை அடைந்திருக்கிறான் என்பது உண்மையிலே சம்பத்தை சந்திக்க வரும்போது அவன் தோல்விகளை கண்டு மகிழ்வுற அன்றி நிச்சயமாக வேறு. அதாவது சில சமயம் நம்ம ரொம்ப வாழ்க்கை உயரும் போது நம்மளை பாக்குறாங்களோ இல்லையோ, வாழ்க்கையில் தாழ்வு வரும்போது நம்மளை சந்திக்க வந்துருவாங்க எல்லாரும். நமக்கு வாழ்த்துக்களை சொன்னவர்களை விட நமக்கு ஏதாவது சோகங்கள்ல வந்து ஆறுதல்கள், அதாவது என்னன்னு விசாரித்து துக்கம் விசாரித்தவர்கள் அது அதிகமா இருக்கும்.
அந்த மாதிரி ராமதுரை மட்டும் சம்பத்தை முழுவதும் அறிந்த நண்பனாக இருந்தான். அவனே சம்பத் இறக்க வேண்டும் என்று அவன் பின் செய்ய வேண்டியதை பற்றியும் சிந்தித்துக் கொண்டிருந்தான். அதை ஒரு கடமை போல நினைச்சான். எல்லாம் முடிந்த அந்த பெருமழையின் நனைவில் அவனோட இருந்த அந்த சம்பத்தை மொத்த நினைவுகளையும் மீட்டெடுத்த போது எதையும் முழுவதும் வாழாமல் தோற்று போய் இறந்த நண்பனை நினைத்து பெருங்குரல் எடுத்து அழுகின்ற. அதாவது நம்ம இருக்கும்போது ஒரு நான் தீட்டிக்கிட்டோ பண்ணிக்கிட்டோ இருப்போம், அவன் வாழ்ந்திருக்கலாம், இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருக்கலாம், அவன் அப்ப பண்ண நம்ம அதை அவனை புரிஞ்சுக்காம விட்டு இதெல்லாம் எப்ப சொல்லுவோம்னா அவன் மரணத்துக்கு அப்புறம். அதான் நிறைய பேர் சொல்லுவாங்க, இருக்கும்போது செய்யாத செயல்களை அவன் இறப்பின் பின் செய்வீர்கள் என்றால் அது வீண்தான். இருக்கும்போது ஒரு வேளை சோறு போடாமல் இறந்தபின் பெரிய படையலை போடுகிறீர்களே என்பது போல நிறைய செய்திகள் இந்த உறுபசி நிறைய விஷயங்களை சொல்ற மாதிரி இருக்கும். சம்பத் அவனுக்குள் ஒருவனாக இருந்தான். அதை அறிந்தவன் ஜெயந்தி மட்டும்தான். அவன் தன்னை ஒரு தோல்வியின் மனிதன் என்றே நினைத்துக் கொள்கின்றான். முழு சோம்பேறியா நம்மளோட விஷயங்கள் என்னமே அப்படின்னா ஒரு அதிர்ஷ்டம் இல்லை, நமக்கு ஒரு இது இல்லை, நிறைய சராசரி மரணத்தை போல எப்பவுமே அதை சிந்தித்து கொண்டு இருக்கிற மாதிரி இல்லாம ரொம்ப பெரிய ஒரு சிந்தனையாக இருக்குது. இப்படியும் ஒரு பெண் இருக்க முடியுமா? அதாவது யாழினி சம்பத்தின் மரணத்துக்கு வருது. அதாவது யாழினி நம்ம முதலே சொன்னோம், சம்பத்து விரும்பிய பொண்ணு. அதாவது ஒரு அது காதல் நிறைவேறலைனாலும் பொருளாதார சூழல் வரும்போது திரும்ப வந்து அவன் ஒரு தொகை கொடுப்பான் யாழினி வந்து சம்பத்துக்கு. பொருளாதார சூழல்ல கூட ரொம்ப சரிவு ஏற்பட்டுரும். ஒரு உறுபசி வாழ்க்கை அப்படிங்கிறது, உறுபசி நாவல் வாழ்க்கையில் மனிதர்கள் ஒருவரை பற்றி இன்னொருவர் கொண்டுள்ள மதிப்புகளின் உண்மையை, ஒரே ஒரு மனிதனை பற்றி வெவ்வேறு கோணங்கள் கொண்டுள்ள ஒரு ஐந்து நபர்களின் பார்வைகளில் சொல்லி சொல்பவர்களின் மதிப்பை நமக்கு ஆடி போல காட்டுகிறது. ஒரு யாழினியோட பார்வையில சம்பத் எப்படி இருந்தான், ஒரு மாரியப்பனுடைய பார்வையில சம்பத் எப்படி இருந்தான், ராமதுரையின் பார்வையில் சம்பத் எப்படி இருந்தான், அழகருடைய பார்வையில சம்பத் எப்படி இருந்தான், அவங்க பெற்றோர்களுக்கு ஒவ்வொருத்தையும் பார்வையில. அப்ப நம்ம நிறைய முறை சொல்லுவோம், நாம் காணும் காட்சிகள் ஒன்றுதான், அந்த காட்சிகளை பற்றிய நம்மளுடைய கற்பனைகளும் பிம்பங்களும் தான் வேறு. உண்மையாக சொல்ல வேண்டும் என்றால் உறுபசி என்பது ஒரு நாவல் அல்ல. இன்று இந்த இந்த சூழலில் எது இல்லையோ அதை ஞாபகப்படுத்துவதாக நான் எண்ணுகின்றேன். மனித நேயம் குறைந்து கொண்டு கூடிய இந்த சூழலில் இந்த உறுபசி நாவல் என்பது அனைத்து உறவுகளும் அனைத்து ஆளுமைகளும் படிக்க வேண்டிய அந்த உறுபசி நாவலை தன் கருத்துக்களை உள்வாங்கி அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய கடமையாக நான் எண்ணுகிறேன். எஸ்ரா ஐயாவை நான் தலைவணங்க வேண்டிய அந்த வரிகள் என்ன அப்படின்னா, கடைசியாக ஒரு செய்தி சொல்லணும். சம்பத் இறந்துடுறான், அந்த நீர் எடுத்துட்டு போகணும், அந்த குளிப்பாட்டுறதுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா மரணத்துக்கு, அதுக்கு குடம் வேணும்னு சொல்லும் போது சம்பத்துடைய மனைவி வந்து ஒரு பிளாஸ்டிக் குடத்தை எடுத்துட்டு வருவான். உடனே அந்த அம்மா பக்கத்துல அந்த அம்மா சொல்லுவாங்க, பிளாஸ்டிக் குடத்துல எல்லாம் நீர் எடுத்துட்டு வரக்கூடாது, ஒரு சில்வர் பானை எடுத்துட்டு வா அப்படின்னு.
இல்ல அப்படின்னு. அந்த இல்ல அப்படிங்கிற அந்த ஒற்றை சொல் அந்த நாவலை படிப்பவர்களும் சரி கேட்பவர்கள் மனதிலும் சரி ஒரு துளி கண்ணீரை வரவை. ஒரு மனிதனுடைய வறுமையை இதை விட அழகாக சொல்ல முடியும். அது நம்ம வாசிக்கிறோம் அப்படிங்கிறோம். உண்மையை யோசிச்சு பாருங்களேன், ஒரு கணவன் இறந்துட்டான், அந்த வலி எப்படியாக இருக்கும், அந்த வலியை தாண்டி இந்த வறுமையை எப்படி கடக்க போகிறார். இது ஏன் ஐயா எஸ்.ரா ஐயா ஏன் இப்படி கொண்டு வந்தாரு நான் நிறைய முறை யோசித்து பாரு. அப்ப ஒருவன் எதை இழந்து நிற்கின்றானோ அந்த இழப்பின் வலியை விட இவர்கள் நம்மை பார்க்கிறார்கள் பாருங்க, ஒரு அவமானமான ஒரு நிலையாக, இவனுக்கு இது கூட இல்லையா அப்படின்னு ஒரு ஏளனமாக அஹ் இதுதான் அப்படின்னு அந்த ஒரு செயல் இருக்கு பாருங்க. அப்ப அந்த வறுமையை எப்படியாக கடந்து போ, அந்த மரணத்தை எப்படியாக கடக்க வேண்டும், அந்த மரணத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய வழிகளை எப்படியாக கடக்க வேண்டும், ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். உண்மையாவே உறுபசி நாவல், உரு பசி, பசி வந்தவங்களுக்கு தான், உற்றவர்களுக்கு தான் தெரியும். அந்த பசி என்பது நீங்க ஏதோ உணவு அப்படிங்கிறது மட்டுமல்ல, வாழ்க்கையில் நிறைய தேடல்கள் நமக்கு பசியாகவே இருக்கிறது. உரு பசி, பசி வந்து விட்டது, ஆனால் அதற்கான உணவோ அந்த தேவைகளோ அந்த தேடல்களோ நிறைவு பெறாத வரைக்கும் அது உருபசியாகவே இருக்கிறது. ஒரு பசி, உரும் பசி, உருகின்ற பசி, அது மூ வினைத்தொகை மாதிரி எல்லா காலத்துக்கும் வரக்கூடியதாக இருக்கிறது. அப்ப இந்த உறுபசி நாவலும் எல்லா காலத்திற்கும் பொருந்துவதாக இருக்கிறது. இன்றைய மனிதர்கள் மனித நேயத்தை மறந்து எப்படியாக வாழ்கின்றார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கிறார் எஸ்.ரா ஐயா. நீங்க இந்த உறுபசி நாவலை எதற்காக படிக்க வேண்டும்? எஸ்.ரா ஐயாவுடைய எத்தனையோ தலை சிறந்த படைப்புகளில் இந்த உருபசியை எல்லோரும் படிக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை நான் இங்க வைக்கிறேன். ஏன் அப்படின்னா, அடுத்த தலைமுறைக்கு நாம் நாம் வந்தெல்லாம் வந்து ஆத்துல தண்ணி குடிச்சோம், அதுக்கப்புறம் பைப்புல தண்ணி குடிச்சோம், அதுக்கப்புறம் பாக்கெட்ல தண்ணி குடிச்சோம். இனி வரக்கூடிய தலைமுறை எதில் தண்ணி குடிக்குமாங்கிறதுல, தண்ணி குடிக்குமா அப்படிங்கிற ஒரு வினாக்குறியோடு நாம் நம்மளுடைய தலைமுறையை நிறைவு செய்கின்றோம். அதுபோல இந்நாளைய வாழ்க்கையில் மனித நேயம் முதல்ல வந்து என்னன்னா, ஒருத்தர் யாராவது தோணுச்சுன்னா ஓடி வந்து பார்த்துட்டு, இலவு யாராவது வீட்டுல மரணம் ஏற்பட்டா பக்கத்துல யாரும் சமைக்க மாட்டோம், அவங்க அவங்க வீட்டுல சமைக்க வேண்டாம்னு சொல்லி நம்ம வீட்டுல இருந்து எடுத்துட்டு போற அந்த உணவு முறை பண்பாடுகள், அவர்களுக்கான ஆறுதல். பதினாறு நாள் கருப்பும்பாங்க. பதினாறு நாள் கருப்புங்கிறது வந்து எதுக்கு அப்படின்னா, அந்த மரணத்தை கொண்டு வர்றது. அந்த மரணத்தின் வழிகளை மனிதர்கள் எல்லாம் கூடி நின்று நான் இறந்தது உண்மைதான், ஆனால் அந்த இழப்பை ஈடு செய்ய நாங்கள் எல்லாம் உங்களோடு இருக்கின்றோம் என்ற அந்த ஆறுதல் வார்த்தைகளையே அந்த இழப்பிலிருந்து அவர்களை மீட்டெடுத்தது. இன்று அன்றைய ஆறுதல் இல்லை. சொந்த பந்தங்களே உறவுகளே தூக்கிடலாங்க, ரெண்டாம் நாளே முடிச்சிடலாங்க, எல்லாரும் ஊருக்கு போகணும்.
என்ன என்ன மாதிரி மனித நேயம் போய் கொண்டிருக்கிறது. உறுபசி நாவலை ஒரு முறை படியுங்கள், சம்பத்தின் வாழ்வை ஒரு முறை நினைத்து பாருங்கள், நிறுத்தி பாருங்கள். நமக்கு மூணு விதமா இருக்கும். அவன் அவன் சம்பத்து வந்து அந்த காதல், போராட்ட வாழ்க்கை, திருமணம், அந்த காட்டுக்குள்ள போற பயணம். சில பயணங்கள் இங்க நிறைவா சொல்லணும் அப்படின்னு ஒரு செய்தியை சொல்லணும். சில பயணங்கள் மரணங்கள் மட்டும் மனிதரை மாற்றுவதில்லைங்க. சில பயணங்கள், அந்த பயணங்கள் நமக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்கள் நம்மளோட எத்தனை ஆண்டுகள் பயணித்தாலும் அவர்கள் மரணித்தே போனாலும் அந்த பயணங்கள் இன்னும் இருக்கு. நாங்கெல்லாம் சின்ன வயசுல வந்து கடக்கும் போது அந்த சூழல்களை சொல்லுவாங்க, நாம் எப்படி வாழ்ந்தோம் அப்படிங்கிறது, எத்தனை எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தோம் அப்படிங்கிறது இல்ல, வாழும் வரை பிறருக்கு உதவியாக இருந்தோமா என்பதை சொல்லி அந்த இதெல்லாம் கதையாவே சொல்லுவாங்க. வீட்டுல எல்லாருக்கும் சாப்பிடும்போது யாராவது வந்துட்டா சாப்பிடக்கூடாதுடா, உடனே எந்திரிச்சு போய் அவங்கள சாப்பிட சொல்லணும், அவங்க சாப்பிடலன்னு நாம சாப்பிடாம எந்திரிச்சு போயிடணும். இந்த மாதிரி பண்பாடுகள். இப்ப என்னன்னா அந்த மனித நேயம், காக்கா குருவி கூட சாப்பாடு வச்சுட்டு போகணும், எறும்பு குலுக்கி அரிசி போட சொல்லி கொடுத்த அந்த மனித நேயம் இன்று இறந்த பின் எத்தனை பேர் உடலங்கள் எறும்பு மொய்த்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் செய்தித்தாள்கள் வழியாகவும் ஊடகங்கள் வழியாகவும் படித்து கொண்டிருக்கின்றோம். இந்த சம்பத்துக்கு ஏற்பட்ட நிலைமை பொதுவாகவே நம்ம என்ன படிக்கிறோம் அப்படிங்கிறத விட எது படித்தாலும் நாம் இந்த சமுதாயத்தை, இந்த சமுதாயத்தில் உள்ள மனிதர்களை எப்படியாக பார்க்கின்றோம், அந்த சூழல்களை எப்படியாக எதிர்கொள்கிறோம்ங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். இது என்னை பொறுத்தளவு இந்த சம்பத் கேரக்டர் வந்து நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்திருப்போம். ஒரு மனிதன் நாம் நமக்கு மட்டுமல்ல, ஊரோடு ஒத்து வாழுங்கிற ஒரு செய்தியை மட்டும் வச்சுக்கணும்ட்டு இல்லை, வறுமையும் ஆஹ் ஒரு இழப்புகளும் சில காதல்கள் சில வழிகள் எது வந்தாலும் அதை கடந்து போகக்கூடிய ஒரு வலிமை இருக்கணும். இன்னொன்னு என்ன அப்படின்னா, துன்பம், துயரங்கள், இறப்பு, மரணம் என்பது பக்கத்துல யாருக்கோ நடந்த அந்த சிந்தனை மாதிரி இல்லாம நம்ம ப நம்ம உறவுகளுக்கு நடந்தது போல அந்த மனித நேயத்தை வளர்க்கக்கூடிய செய்திகள் இனியாவது இருக்கணும். இந்த உறுபசி நாவல் உண்மையா சொல்லணும் அப்படின்னா எஸ்ரா ஐயா வந்து உருபசியுடைய நாவலின் வழியாக இந்த சமுதாயத்திற்கு விதைக்கக்கூடிய ஒரு ஆணித்தரமான விதை என்னவென்றால், மனித நேயத்தை மறந்து விடாதீர்கள், மறந்தும் இந்த சமூகத்தில் இருந்து விடாதீர்கள். இருந்தோம் என்றால் வெறும் உறுப்புக்கள் கொண்டவர்கள் எல்லாம் மனிதர்கள் அல்ல. அந்த உறுப்புக்களை பிறரின் பயன்பாட்டிற்காக எவன் ஒருவன் செயல்படுத்துகிறானோ அவனே மனிதனாக இருக்க முடியும். நம் உறுப்புக்களை, கண்கள் என்றால் பிறரின் கண்ணீரை நாம் கண்ணீராக நினைத்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதாக, பிற இது அந்த குடத்தை எடுத்துட்டு முடிஞ்சு முடிஞ்சு வந்து முடிஞ்சிச்சுங்க, முடிஞ்சது.
ஆம். அருள் ஜோதியம்மா, நிறைவு நிறைவு.
ஒரே ஒரு நிமிஷம். அந்த குடத்துல எடுத்துட்டு போகும்போது தண்ணி பிடிக்கும்போது நின்றுட்டு இருக்கு ஒரு ஆறு வயது சிறுமி சொல்லும், அவங்க கணவர் இறந்துட்டாரு, தண்ணி பிடிக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்கன்னு. அப்படியான்னு சொல்லிட்டு அப்படின்னு தண்ணி பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இந்த சூழல்கள் எல்லாம் எஸ்ரா ஐயா சொல்லும் போது மனிதநேயம் மறந்து போய் கொண்டிருக்கிறது என்பதை ஞாபகப்படுத்துவதற்காக இந்த உறுபசி நாவலை எழுதியிருப்பாரோன்னு தோணுது. இந்த நாவலை எல்லோரும் படியுங்கள். இனி தலைமுறைக்கு நாம் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னா இந்த மனிதநேயத்தை கொடுத்து செல்வோம். நல்லதொரு நிகழ்வில் பங்கேற்ற மகிழ்வும் நிறைவும், மீண்டும் மீண்டும் இந்த போன்ற நினை நிகழ்வுகளில் என்னை இணைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக வினோத் ஐயாவை நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா செய்திகளையும் முறையாக அறிவித்து அந்த நேர மேலாண்மையை சரியாக கடைபிடித்து சாட்டியே இல்லாம அழகாக சமன் செய்து அந்த நிகழ்வை ஒருங்கிணைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய உங்களது பணிக்கு எனது தலை வணக்கங்கள். சிறந்ததொரு நிகழ்வில் கலந்து கொண்ட மகிழ்வோடு எனது இந்த உறுபசி நாவலுடைய எனது பார்வையை பார்வைக்கான உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்கம்மா. அம்மா அவர்கள் கூறியது போலவே ஒரு பசி, ஒரு பெரும் பசி, வாழ்க்கை என்பதுதான் அந்த பெரும் பசி என்பது. எனவே மரணத்தின் தருவாயில் மரண மரணித்திருக்கக்கூடிய ஒரு மனிதனை பற்றிய நான்கு பேருடைய நினைவுகள் வழியாக உருவாகி வருகின்ற அந்த மனிதன் யார் என்கின்ற ஒரு புரிதல், அவன் மீதான ஒரு மதிப்பீடுகள். எனவே ஒவ்வொரு மனிதரும் மரணத்திற்கு பின்பு நினைவுகள் வழியாகவே ஒரு மரியாதை செய்யப்படுகிறார்கள் என்றும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். எனவே அந்த நாவல் குறித்து நான்கு பேருடைய அந்த பார்வையில் இருக்கின்ற சம்பத் அழகாக அந்த நாவல் குறித்து எடுத்துரைத்து பேசினார்கள். அம்மா அருள் ஜோதி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்கம்மா.